சட்டமன்றத்தில் ஒலித்த சீமானின் குரல் வைரலாகும் புதிய வீடியோ இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வரைவை அப்படியே கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா மாற்றாமல் பெயரை கூட அப்படியே காப்பி அடித்து திமுக அரசு இன்றைய பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இதனால் மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் மக்களுக்கு செய்ய போகிறோம்னு சொல்லி ஒதுக்கிற அந்த கடன் தொகை மட்டும் அதிகமாகிட்டே போகுது. அதுவும் திமுகவுடைய இந்த திருட்டு இதுவில் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான தொகைகள் வந்து அடுக்கிக்கிட்டே போகிறாங்க, அந்த அளவுக்கு செய்கிறாங்க. சரி, இப்போ சட்டமன்றத்தில் என்ன செய்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய, அதாவது அவங்களுக்கு விவசாயம் சின்னம் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் மூத்தோர்களை அரவணைக்கும் அன்பு சோலை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த விடயத்தை நாங்கள் கையில் எடுத்து செய்வோம்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. இன்றைய தினம் வெளியாகக்கூடிய பட்ஜெட்டில் தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரூபாய் 10 கோடியில் மூத்த குடிமக்களுக்கான அன்பு சோலை மையம் அப்படியே பெயரை கூட திருடி வச்சுருக்காங்க பாருங்களேன். மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 25 அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படும் சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நிதியமைச்சர் அவர். இந்த விடயத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரியுது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போலத்தான் அவரை நிச்சயமாக தவிர்த்திடலாம், அப்படி ஒரு நபரே இல்லைன்னு கூட இவங்க சொல்லிடலாம். ஆனால் அவர் முன்வைத்த அரசியல் இருக்குது தெரியுமா, அவர் சொல்லி அந்த கொள்கை, அந்த வழிமுறை திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதை ஒரு நாளும் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் சொல்லியிருக்காரு, நாங்கள் சொன்னதை அப்படியே காப்பி அடித்தா கூட கொஞ்சம் மாற்றியாவது பண்ணுங்க அப்படின்னு. உடனே ஒரு சில பேர் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களான்னு கேட்பாங்க. ஒரு 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமைக்கு திரும்புவோம்னு சொல்லிட்டு மருத்துவம் குறித்த பல விஷயங்களை சொல்லும்போது கிண்டல் அடிச்சுட்டு கோவிட் டைமில் எல்லாரும் என்ன செய்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நெய்தல் படை கட்டுவோன்னு சீமான் சொல்லும்போது எல்லாரும் கிண்டல் அடித்தார்கள். ஆனால் அதன் பிறகு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரி மீனவ மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு படையை உருவாக்குவோம்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, அண்டை மாநிலங்களில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் காவலர்களுடைய அந்த ரொம்ப மோசமாக பேசுவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வெளியில் வந்து அவர்களுக்கு ஒரு பயம் வரணும் அப்படின்னா ஒரு கண்காணிப்பு கேமராவை அவங்களுடைய சட்டை பட்டன்லேயே போடணும்னு சொல்லி பேசினார். அந்த விஷயத்தை அண்டை மாநிலங்களில் செய்தாங்க. இந்த அளவுக்கு அந்த விசால பார்வைங்கிறாங்களே அது சீமானிடம் இருக்கிறதுங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டு யாருக்கு வாக்கு செலுத்தினால் நமது அந்த வாழ்க்கை தரம் மாறும் அப்படின்னு கிடையாது, நம்மளுடைய இந்த தமிழ்நாடே மாறுங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சீமானை தவிர வேறு யாரும் தெரிய வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காப்பி அடித்து தான் தொடர்ச்சியாக இந்த திராவிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 2026 மக்கள் அதற்கு பாடம் புகட்டுவார்கள்.